மேல்தட்டு மெட்ரிகுலேஷனும் மதிய உணவோட அரசாங்க பள்ளியும். அட்டை போடாத 5வது புக்கு என்னைக்கோ கிழிஞ்சிருச்சு. 6ஆம் வகுப்புக்கு தேறிட்டேன்னு அறிவிப்பு மட்டும் வந்துருச்சு. பள்ளிக்கூடம் பூட்டு போட்டு மாதம் இன்னைக்கு நாளாச்சு. பீஸு கட்டி படிக்கிறவனுக்கு ஸ்கூல் வீட்டுக்கே வந்தாச்சு. பிசு பிசுத்து போன எங்கள் படிப்பு என்னாச்சு? ஆன்லைனில் படிக்கிறேன்டா ஆணவமா ஆதி சொன்னான். எதிர் வீட்டு கோபி சொன்னா 2 GB தேவைப்படுமா. சட்டையில் மட்டுமில்லை, அப்பா ஃபோன்லேயும் 2 பட்டன் இல்லை. ஸ்மார்ட் ஃபோன் வாங்க காசு இருந்தால் ஃபீஸு கட்ட ஸ்கூல்லையே படிச்சிருப்பேன். கூலிக்கு மாரடிக்கும் குருவம்மா எங்கம்மா. கூறு கட்ட கொரோனா போனதுக்கு பின்னால் வந்தா போதும் சொல்லிட்டாளாம் ஓனர் அம்மா. வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கா எங்கம்மா. அப்துல் கலாம் ஆவேன்னு அரசு பள்ளியில் சேர்த்து விட்டா. ஒருவேளை சுடுசோறு தின்பேன்னு ஆசைப்பட்டா. ரணமான அவ மனசு குணமாவதெப்போ? இப்போ சொல்லித்தரவும் ஆள் இல்லை, சோத்துக்கும் வழி இல்லை. கற்று தந்த வாத்தியாரும் அரிசி போட போயிட்டாராம். எங்களுக்கு வறுமை ஒன்றும் புதுசில்லை, வாழ்ந்து பார்த்து பழகிடுச்சு. வாய்ப்பு பறி போயிடும்னு தான் வாசல் பார்த்து காத்திருக்கேன். மாஸ்க் வாங்க காசு இல்லை, கர்ச்சிப் தான் கட்டிக்கிறேன். புக்கு மட்டும் குடுசாமி, புரட்டி கரட்டி கற்றுக்கிறேன். இப்படிக்கு அரசு பள்ளி மாணவன். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.